தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த சுதி சேரும். பாக்கிடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும்.
அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் சோகத்திலே ஆழமான பொருள் இருக்கும். உழுது வாழும் உள்ளத்திலே உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும் பாட்டை கேட்டா எல்லாருக்கும் பரவசம் கூடும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும் பாட்டை கேட்டா எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் கட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும்.
ஒயில் என்ற தமிழ் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அழகாக ஒயிலாட்டமாடிய கண்ணப்பன் குழுவினருக்கு வாழ்த்துகள். அவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதற்காக நம்முடைய மரியாதைக்குரிய உலக புகழ்பெற்ற அங்கிங்கு இசைக்குழுவினுடைய மதிப்புறு முனைவர் செல்லமுத்தையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேடைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கலைஞர்கள் மேடையின் முன்புறம் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து கலைஞர்களும் மேடைக்கு முன்புறம் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த கலைஞர்களுக்கான பரிசுகளை வழங்குகிறார் நம்முடைய உலக புகழ்பெற்ற அங்கிங்கு இசைக்குழுவினுடைய அதிபர் மதிப்புறு முனைவர் டாக்டர் செல்லமுத்தையா அவர்கள். குழு நடன போட்டியிலே இரண்டாம் முதலாம் பரிசு பெற்ற கல்லூரி மாணவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.